அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஹதீஸ் உங்களுக்கு முன்னா நான் இன்னைக்கு எத்தி வைக்கிறேன். ரசூலுல்லாஹ் ஒரு ஹதீஸை சொல்றாங்க, அஸ்ஸிலத்துர் ரஹீமி தஸீது ஃபில் உமர் என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இந்த ஹதீஸோடைய அர்த்தத்தை நம்ம பார்த்தோன்னு வைங்களேன், உறவினர்களோடு சேர்ந்து வாழ்வது மட்டும் இல்லாம அந்த உறவினர்களோட சேர்ந்து வாழும்போது அவங்களுக்கு ஆதரவா வாழக்கூடிய ஒருவருக்கு அவருடைய வாழ்நாள் நீட்டிக்கப்படுது என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. உங்களுக்கு வாழ்நாள் அதிகமா வேணுமா? உங்களுடைய உறவினர்களோடு சேர்ந்து அவருக்கு ஆதரவாக வாழுங்க, ஆதரித்து வாழுங்க என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்படி வாழ்ந்தாங்கன்னா அவருடைய வாழ்நாள் நீட்டப்படும் என்பதாகவும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஆக வரக்கூடிய காலத்தில் நம்மளுடைய உறவினர்களோடு இதுவரைக்கும் இருந்த விஷயம்லாம் போயிட்டோம். இதற்கு பிறகு நம்மளுடைய உறவினர்களோடு சேர்ந்து நல்ல முறையில பழகக்கூடிய வாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.